Hi dosto, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீலிங் சம்மந்தமான வார்த்தைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கொடுத்தல் வாங்குதல் நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரிலேட்டட் வேர்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், பிஸ்னஸ் நம்ம கொடுப்போம், இவ்வளோ ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு, என்னோடய சம்பளம் ஏறிட்டா இல்லையா, அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, கணக்குகளை சரியாக வைத்திருங்கள். ஓகேவா? எப்படின்னா நம்ம சொல்லுவோம், நம்ம கணக்கெலாம் சரியாக இருக்கட்டும் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அது ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லலாம்னு பார்த்துடலாமா? ஹிசாப் சாஃப் ரக்கோ. ஹிசாப் சாஃப் ரக்கோ. இந்த ஹிசாப் அப்படின்றதாங்க அக்கௌண்ட்ஸ், அதாவது கணக்குகள். ஓகேவா? இங்கிலீஷில் எப்படி சொல்கிறோம்? Keep the accounts clear. ஹிந்தியில் ஹிசாப் சாஃப் ரக்கோ. தானியங்களின் விலை என்ன? இப்போது ஆனால் தானியங்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இதில் எது வேணாலும் மீன் பண்ணலாம். அதாவது அரிசியாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், பருப்பு வகைகளாக இருக்கட்டும், எது வேணாலும் மீன் பண்ணிக்கலாம்.
நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு தானியங்கள்னு வச்சுருக்கேன். அனாஜ் கா கியா பாவ் ஹை, அனாஜ் கா கியா பாவ் ஹை. இந்த பாவ் அப்படின்றதாங்க விலையை குறிக்கிறது. ஓகேவா? அனாஜ் கா கியா பாவ் ஹை, கியா பாவ் ஹை. இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா விலை என்ன அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ ஏதாவது பொருளை நீங்கள் கேட்குறீங்க, இதோட விலை என்ன அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கியா பாவ் ஹை அப்படின்னு கேட்கலாம். இல்லாட்டி கித்னே கா ஹை அப்படின்னு கூட கேட்கலாம். இங்கிலீஷில் what is the price of grains அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் அனாஜ் கா கியா பாவ் ஹை. அடுத்து பணத்தை எண்ணுங்க. நம்ம யாருக்காவது பணத்தை கொடுக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு நம்ம அடுத்த நிமிஷம் நம்ம என்ன சொல்லுவோம், பைசாவை எண்ணிக்கோங்க கொஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா பைசே கின் லீஜியே. பைசே அப்படின்னா பணம், கின் லீஜியே அப்படின்னா எண்ணிருங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, கின்னா அப்படின்றது தாங்க இதோட வேர்ப், அதாவது எண்ணுங்கள் அப்படின்றது. கின் லீஜியே அப்படின்னா எண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ பணத்தை எண்ணிக்கோங்க ஹிந்தியில் பைசே கின் லீஜியே. இங்கிலீஷில் ப்ளீஸ் கவுண்ட் the மணி அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் பைசே கின் லீஜியே. அவன் என்னை ஏமாற்றி விட்டான், அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு நம்ம சம்டைம்ஸ் சொல்லுவோம். பிஸ்னஸ் டீலிங்ஸாக இருக்கட்டும் அல்லது நம்ம பர்சனல் விஷயமா இருக்கட்டும், நம்ம இந்த வேர்டை நம்ம எப்போமாவது யூஸ் பண்ணியிருப்போம், அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்ட்டு. அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா மே உஸ்கே தோக்கே மே ஆ கயா. மே உஸ்கே தோக்கே மே ஆ கயா. தோக்கே அப்படின்றதாங்க நம்மளை முதுகில் குத்துறது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏமாத்துறது, அந்த மாதிரி. ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துடலாமா? மே அப்படின்னா நான், உஸ்கே அப்படின்னா அவன், அவனை குறிக்கிறது. தோக்கே மே ஆகையா, அவன் என்னை ஏமாற்றி விட்டான் அல்லது அவன் ஏமாத்துறதுல நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், மே உஸ்கே தோக்கே மே ஆகையா. அப்புறம் இது போலியான நாணயம், அதாவது காயின்ஸ் நம்ம சொல்லுவோம், this is fake coin அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது வந்து ஒரு ஃபேக்கான காயின் அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ கோட்டா சிக்கா ஹே. இந்த கோட்டா அப்படின்றதாங்க போலியான, அதாவது ஃபேக். ஓகேவா? சிக்கா அப்படின்னா நாணயம். ஓகே, ஸோ இது போலியான நாணயம் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ கோட்டா சிக்கா ஹே. அடுத்து அவர் தனது பணத்தை வியாபாரத்தில் முதலீடு செய்தார்.
அவர் வந்து அவர் தன்னோட எல்லா பணத்தையுமே அந்த வியாபாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா உஸ்னே அப்னா தன் வியாபார் மே லகா தியா. இந்த தன் அப்படின்றது அங்கே பணம், பொருள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம செல்வம் கூட சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்னா தன் அப்படின்னா செல்வம், அப்னா அப்படின்னா தன்னுடைய. ஸோ அவர் தனது பணத்தை வியாபாரத்தில் முதலீடு செய்தார் அப்படின்றத உஸ்னே அப்னா தன் அப்படின்னா தன்னுடைய பணத்தை, வியாபார் அப்படின்னா பிஸ்னஸ். ஓகேவா? பிஸ்னஸ்மே லகாதியா, அதாவது வியாபாரமே லகாதியா அப்படின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சம்பளத்தை முடிவு செய்யுங்கள். சம்பளத்தை முடிவு செய்யுங்கள். சம்டைம்ஸ் நம்ம எங்கேயாவது ஒர்க் பண்ணுறோம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெம்பரரியாக போகிறோம் அப்படின்ட்டா எவ்வளோ சம்பளம்னு இப்பவுமே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதில் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மஸ்தூரி டீ கர்லோ. மஸ்தூரி அப்படின்றது அங்கே வேஜஸ். ஓகேவா? டீ கர்லோ அப்படின்னா சரி பண்ணிடுங்க அப்படின்ட்டு அர்த்தம். அதாவது முடிவு பண்ணிடுங்க, நம்ம சம்பளத்தை முடிவு பண்ணிக்கலாம், சம்பளத்தை பேசி முடிச்சுக்கலாம். ஹிந்தியில் இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா மஸ்தூரி டீ கர்லோ அல்லது செட்டில் த வேஜஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, சாரி, இங்கிலீஷில் நம்ம செட்டில் த வேஜஸ்னு சொல்கிறோம், ஹிந்தியில் வந்து மஸ்தூரி டீ கர்லோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுடைய வியாபாரம் எப்படி போகிறது? உங்களுடைய வியாபாரம் எப்படி போகிறது, உங்கள் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு கேட்போம் இல்லையா? அதே ஹிந்தியில் நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஆப்கா பிஸ்னஸ் கேசே சொல் ரஹா ஹை. ஆப்கா பிஸ்னஸ் அப்படின்னா உங்களுடைய வியாபாரம். பிஸ்னஸ் நான் வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கேன். இப்போ மோஸ்ட்லி இந்த வேர்டை எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, அல்லது நீங்கள் வியாபார் அப்படின்னு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கேசே சொல் ரஹா ஹை எப்படி நடக்குது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உங்களுடைய வியாபாரம் எப்படி போகிறது, ஆப்கா பிஸ்னஸ் கேசே சல் ரஹா ஹை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கிலீஷில் வந்து how is the business going அப்படின்னு நம்ம கேட்குறோம். இதில் இப்படியும் கேட்கலாம், ஆப்கா பிஸ்னஸ் கேசே ஜா ரஹா ஹை அப்படின்னு கேட்கலாம். அண்ட் ஆப்கா பிஸ்னஸ் கேசே சல் ரஹா ஹை அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து இந்த சிறுவர்களுக்கு 2 2 ரூபாய் கொடுங்கள், இந்த பசங்களுக்கு 2 2 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா இன் லடுக்கோங்கோ தோ தோ ருப்பே தீஜியே. இன் லடுக்கோங்கோ அப்படின்னா இந்த சிறுவர்களுக்கு அப்படின்ற அர்த்தம். லடுக்கா அப்படின்னா சிறுவர், ஒரு பையனை குறிக்கிறது. ஓகேவா? இன் அப்படின்னா இந்த. ஸோ இந்த சிறுவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்போ இன் லடுக்கோங்கோ அப்படின்னு சொல்லணும். 2 2, அதாவது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம், இரண்டுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவோன்னா தோ. ஓகேவா? ஸோ 2 2 அப்படின்றப்போ தோ தோ ருப்பே, ருப்பே அப்படின்னா ரூபாய். ஓகே, தீஜியே அப்படின்னா கொடுங்கள் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த சிறுவர்களுக்கு 2 2 ரூபாய் கொடுங்கள், ஹிந்தியில் இன் லடுக்கோங்கோ தோ தோ ருப்பே தீஜியே. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா give this boys 2 rupees each. உங்களுக்கு உங்கள் சம்பளம் கிடச்சிடுச்சா, உங்களுக்கு உங்கள் பேமெண்ட் கிடச்சிடுச்சா அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா துமாரி மஸ்தூரி மில் கை, துமாரி மஸ்தூரி மில் கை. இந்த மஸ்தூரி அப்படின்றத நீங்கள் சேலரியாக வச்சுக்கலாம், வேஜஸாக கூட வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதை இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்கிறோம், did you get your wages அப்படின்னு கேட்குறோம். ஹிந்தியில் வந்து துமாரி மஸ்தூரி மில் கை, மில் கை அப்படின்றது கிடைச்சிடுச்சா அப்படின்ட்டு அர்த்தம்.
இப்போது நம்ம கணக்குகள் சரியாக உள்ளன. இப்போ நம்மளோட அக்கௌண்ட்ஸ் வந்து கிளியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்மளோட அக்கௌண்ட்ஸ் வந்து கிளியராக இருக்குது, நம்மளோட கணக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப் மேரா ஆப்கா ஹிசாப் சாஃப் ஹை. அப் மேரா ஆப்கா ஹிசாப் சாஃப் ஹை. அப் அப்படின்னா இப்போது, மேரா அப்படின்னா என்னது, ஓகேவா? ஆப்கா அப்படின்னா உங்களோடது. ஸோ அப் மேரா ஆப்கா ஹிசாப் சாஃப் ஹை. இதுவே இங்கிலீஷில் நீங்கள் சொல்லணும்னா now I am square with you இப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். Now I am square with you அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அண்ட் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அப் மேரா और ஆப்கா ஹிசாப் சாஃப் ஹை அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ் தொகை கொடுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா அட்வான்ஸ் ருப்பியா தேனா ஹோகா. அட்வான்ஸ் ருப்பியா தேனா ஹோகா. தேனா ஹோகா அப்படின்றதாங்க கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். இதுவே இங்கிலீஷில் சொன்னால் and advance amount will be required அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் அட்வான்ஸ் ருப்பியா தேனா ஹோகா. எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்க முடியும்? இப்போ சம்டைம்ஸ் ஏதாவது வேலை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வேலை செய்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ பணம் நீங்கள் கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆப் மேரே லியே கித்னா ருப்பியா தே சக்தே ஹேன். ஆப் மேரே லியே அப்படின்னா ஆப் அப்படின்னா நீங்கள், ஓகேவா? மேரே லியே அப்படின்னா எனக்கு, கித்னா ருப்பியா அப்படின்னா எவ்வளவு பணம், தே சக்தே ஹேன் அப்படின்னா கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ எவ்வளோ பணம் கொடுக்க முடியும் அப்படின்றத ஹிந்தியில் கித்தனா ருப்பியா தே சக்தே ஹேன் இப்படி நீங்கள் ஷார்ட்டாக கேட்கலாம். எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறப்போ ஆப் மேரே லியே கித்னா ருப்பியா தே சக்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். இங்கிலீஷில் how much money can you spare for me அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் ஆப் மேரே லியே கித்னா ருப்பியா தே சக்தே ஹேன். அடுத்து வருமானத்தை விட அதிகமாக செலவு செய்யாதீர்கள். வருமானத்தை விட அதிகமாக செலவு செய்யாதீர்கள். ஹிந்தியில் ஆம்தனி சே ஜியாதா கர்ச் ந கரோ. ஆம்தனி சே அப்படின்னா நம்மளோட வருமானம் அப்படின்றத இதில் குறிக்குது. ஸோ ஆம்தனி சே ஜியாதா அப்படின்னா அதிகமாக அப்படின்ற அர்த்தம். கர்ச் அப்படின்னா செலவு. ஓகே, ஸோ செலவு செய்யாத அப்படின்றப்போ கர்ச் ந கரோ அப்படின்னு சொல்லலாம். செலவு செய்யாத இல்லை செலவு பண்ணாத அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா ஷார்ட்டாக கர்ச் ந கரோ அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தை விட நீங்கள் அதிகமாக செலவு செய்யாத அப்படின்றப்போ ஆம்தனி சே ஜியாதா கர்ச் ந கரோ அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிகமாக செலவு பண்ணாத அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஜியாதா கர்ச் ந கரோ அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணாத ஆம்தனி சே ஜியாதா கர்ச் ந கரோ, don't spend more than you earn அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு அவர் உங்களுக்கு சம்பளம் கொடுத்து விட்டாரா, அவர் உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா உஸ்னே துமாரா வேத்தன் தே தியா. கியா உஸ்னே துமாரா வேத்தன் தே தியா. அந்த வேத்தன் அப்படின்றது சம்பளம். ஓகே, இதில் இன்னொரு வேர்டு கூட நம்ம முன்னாடி பார்த்தோம், நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அது சேம் மீனிங் தான் கொடுக்கும். வேத்தன் அப்படின்னா சம்பளம். ஓகேவா? கியா உஸ்னே அப்படின்னா, உஸ்னே அப்படின்னா அவர் அப்படின்ட்டு அர்த்தம். துமாரா அப்படின்னா உங்களுடைய, வேத்தன் தேதியா அப்படின்னா சம்பளம் கொடுத்துட்டாரா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அவர் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டாரா, கியா உஸ்னே துமாரா வேத்தன் தேதியா. இங்கிலீஷில் has he paid your salary அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நம்ம பொருள் வாங்குகிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை நம்ம சாப்பிட்ற இடத்துலையா இருக்கட்டும், நம்ம இந்த வேர்டை யூஸ் பண்ணியிருப்போம். போதும் பில் போட்டுருங்க அப்படின்றத இப்போ நீங்கள் ஹிந்தியில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா பஸ் பில் பனா தீஜியே. பஸ் அப்படின்றதாங்க போதும் அப்படின்ட்டு அர்த்தம். பில் பனா தீஜியே அப்படின்னா பில் போடுங்க, போட்டுருங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? இங்கிலீஷில் that's it please make the bill அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவே ஹிந்தியில் பஸ் பில் பனா தீஜியே அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போதெல்லாம் எனக்கு பணம் பற்றாக்குறை உள்ளது, இப்போல்லாம் எனக்கு பணம் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஹிந்தியில் அதை எப்படி சொல்லலாம், இல்லாட்டி நம்ம எப்படி சொல்லுவோம்னா நமக்கு இப்போ பணம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு கூட நம்ம பேச்சு வழக்கில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்கிட்டயோ சொல்லியிருப்போம். இப்போ பணம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஹிந்தியில் அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா இன் தினோ முஜே பைசே கி தங்கி ஹே. இன் தினோ முஜே பைசே கி தங்கி ஹே. இந்த தங்கி அப்படின்றதாங்க பற்றாக்குறை. பற்றாக்குறைன்னு கூட வச்சுக்கலாம். இல்லைனா டைட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பணம் இந்த டைமில் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம் அப்படின்னு கூட நீங்கள் மீனிங்கை வச்சுக்கலாம். ஸோ இப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது இல்லை பற்றாக்குறையாக இருக்குது, ஹிந்தியில் இன் தினோமே முஜே பைசே கி தங்கி ஹே. இங்கிலீஷில் ஐ ஆம் ஹார்ட் அப் இல்லைனா டைட் these days அப்படின்னு சொல்லலாம். I am tight these days அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை I am hard up these days அப்படின்னு கூட ஷார்ட்டாக சொல்கிறோம். ஹிந்தியில் இன் தினமே முஜே பைசே கி தங்கி ஹே. அடுத்து கடன் கொடுக்காத, ஏனென்றால் பணம் மட்டும் போகாத நண்பர்களும் போவார்கள். கடன் கொடுக்காத, உனக்கு பணம் மட்டும் போகாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் போயிடுவாங்க அதனால் அப்படின்னு நம்ம சம்டைம்ஸ் சொல்லியிருப்போம் யாருக்காவது அட்வைஸாக. ஸோ அதை ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா உதார் மத் தோ. உதார் அப்படின்றதாங்க கடன். ஓகேவா? மத் தோ அப்படின்னா கடன் கொடுக்காத அப்படின்ட்டு அர்த்தம். கியோங்கி அப்படின்னா ஏனென்றால் அப்படின்ட்டு அர்த்தம். ஏன்னா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம், ஏன்னா அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா, அதான் கியோங்கி. இஸ்ஸே நா கேவல் ருப்யா ஜாத்தா ஹ. கேவல் அப்படின்னா மட்டும். ஓகே, இது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் கேவல். ருப்யா ஜாத்தா ஹ அப்படின்னா பணம் மட்டும் போகாது அப்படின்ட்டு அர்த்தம். பல்கி தோஸ்த் பி, பல்கி தோஸ்த் பி, தோஸ்த் பி அப்படின்னா நண்பர்களும் கூட அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? இந்த பல்கி அப்படின்னா மாறாக அப்படின்னு சொல்லுவோம்ல, மாறாக, பதிலாக, இதற்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறத பல்கி. ஓகேவா? ஸோ இதில் நியூ நியூ வேர்டு என்ன அப்படின்னா கேவல், இது மட்டும் அல்லாமல் அப்படின்ட்டு அர்த்தம். பல்கி அப்படின்னா மாறாக அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, இந்த ரெண்டு வேர்டு தான் நம்ம இந்த வீடியோவில் நியூவாக பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துடலாமா? உதார் மத் தோ கியோங்கி இஸ்ஸே ந கேவல் ருப்யா ஜாத்தா ஹே பல்கி தோஸ்த் பி.
உதார் மத் தோ அப்படின்னா கடன் கொடுக்காத, கியூங்கி ஏனென்றால், இசை ந கேவல் ருப்பியா ஜாத்தா ஹை பணம் மட்டும் போகாது, பல்கி தோஸ்த் பி மாறாக நண்பர்களும் கூட அப்படின்ட்டு அர்த்தம். பி அப்படின்னா இப்போ தோஸ்த் பி அப்படின்னா நண்பர்களும் கூட அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? ஸோ கடன் கொடுக்காத ஏனென்றால் பணம் மட்டும் போகாது நண்பர்களும் போவார்கள். ஹிந்தியில் உதார் மத் தோ கியூங்கி இஸ்ஸே ந கேவல் ருப்பியா ஜாத்தா ஹை பல்கி தோஸ்த் பி. இங்கிலீஷில் don't lend money because it's not only loses the money but also the friend. ஓகேவா? ஹிந்தியில் உதார் மத் தோ கியூங்கி இஸ்ஸே ந கேவல் ருப்பியா ஜாத்தா ஹை பல்கி தோஸ்த் பி. என்னிடம் ரொக்க பணம் இல்லை, என்கிட்ட ஹார்ட் கேஷ் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் தமிழில். ரொக்க பணம் அப்படின்னா நம்ம கையில் கேஷாக இருக்கிறத நம்ம ரொக்க பணம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ என்னிடம் ரொக்க பணம் இல்லை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மேரே பாஸ் நக்கத் ருப்பியா நஹி ஹே. மேரே பாஸ் நக்கத் ருப்பியா நஹி ஹே. இப்போ ஒன் மோர் நியூ வேர்டு நம்ம பார்க்குறோம். அதாவது நக்கத். நக்கத் அப்படின்னா ரொக்கம். ஓகேவா? ஸோ நான் ரொக்க பணம் அப்படின்றப்போ நக்கத் ருப்பியா அப்படின்னு சொல்லணும். நஹி ஹே அப்படின்னா இல்லை, மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட. ஓகேவா? ஸோ என்னிடம் ரொக்க பணம் இல்லை, என்கிட்ட ரொக்க பணம் இல்லை. ஹிந்தியில் மேரே பாஸ் நக்கத் ருப்பியா நஹி ஹே. இங்கிலீஷில் I don't have any cash with me, இல்லை I don't have hard cash அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கள் பணம் அனைத்தையும் வங்கியில் டெபாசிட் செய்வோம். நாங்கள் எங்களோட அமௌண்ட் எவ்வளோத்தையுமே பேங்க்கில் டெபாசிட் செஞ்சுருவோம். ஹிந்தியில் இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹம் அப்னா சாரா ருப்பியா பேங்க் மே ஜமா கரா தேங்கே. ஹம் அப்னா அப்படின்னா நாங்கள் எங்களுடைய, சாரா ருப்பியா அப்படின்னா எல்லா பணத்தையும், பேங்க் மே அப்படின்னா பேங்க்கில் அப்படின்ட்டு அர்த்தம், ஜமா கரா தேங்கே அப்படின்னா டெபாசிட் செஞ்சுருவோம் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? இங்கிலீஷில் வந்து we will deposit all our money in the bank அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் வந்து ஹம் அப்னா சாரா ருப்பியா பேங்க் மே ஜமா கரா தேங்கே. ஓகேவா? ஜமா கரா தேங்கே அப்படின்றத டெபாசிட் செஞ்சிடும். ஷார்ட்டாக சொன்னால் பேங்க் மே ஜமா கராதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்கள் எங்கள் பணம் எல்லாத்தையுமே வங்கியில் டெபாசிட் செஞ்சுருவோம். ஹிந்தியில் ஹம் அப்னா சாரா ருப்பியா பேங்க் மே ஜமா கரா தேங்கே, பேங்க் மே ஜமா கரா தேங்கே. பணம் குறைவாக உள்ளது, என்கிட்ட கொஞ்சம் பணம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ருப்பேக்கு கம்மி ஹே. ருப்பே அப்படின்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் பணம் அப்படின்ட்டு. ருப்பேக்கு கம்மி ஹே, கம்மி அப்படின்றதாங்க குறைவாக, கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, இங்கிலீஷில் வந்து there is a shortage of money. ஹிந்தியில் வந்து ருப்பேக்கு கம்மி ஹே அப்படின்னு சொல்கிறோம். பணம் குறைவாக உள்ளது, ருப்பேக்கு கம்மி ஹே. உங்களிடம் எவ்வளோ ரொக்கம் உள்ளது, உங்ககிட்ட எவ்வளோ கையில் பணம் இருக்குது அப்படின்ட்டு கூட வச்சுக்கலாம். ஹிந்தியில் வந்து ஆப்கே பாஸ் கித்னி நக்தி ஹே. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ரொக்கத்தை ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? நக்கத். ஸோ உங்களிடம் எவ்வளவு ரொக்கம் உள்ளது ஹிந்தியில் ஆப்கே பாஸ் கித்னி நக்தி ஹே. ஓகேவா? இங்கிலீஷில் how much cash do you have அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் ஆப்கே பாஸ் கித்னி நக்தி ஹே.
நான் பணத்திற்கு ஆசைப்படுபவன் அல்ல. நான் பணத்துக்கு ஆசைப்படுறவன் இல்லை. ஹிந்தியில் मैं पैसों का भूखा नहीं हूँ. मैं पैसों का भूखा नहीं हूँ. ஆசைப்படுபவன் அல்ல, அதை ஹிந்தியில் இப்படியும் சொல்லலாம், பூகா நஹி ஹூ அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, மே அப்படின்னா நான், பைசோங்கா அப்படின்னா பணத்துக்கு அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, பூகா நஹி ஹூ. இங்கிலீஷில் I am not greedy for money அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் मैं पैसों का भूखा नहीं हूँ. அடுத்து நான் எனது மொத்த முதலீட்டையும் தொழிலில் போடுவேன். என்னோடய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நான் என்ன செய்வேன், பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் मैं बिज़नेस में अपनी सारी पूंजी लगा दूंगा. அடுத்தால ஒரு நியூ வேர்டு பார்க்குறோம், அதாவது பூஞ்சி. இது என்னதுன்னு அப்புறமா சொல்கிறேன். மே பிஸ்னஸ் மே அப்படின்னா நான் எனது பிஸ்னஸில் அப்படின்ட்டு அர்த்தம். அப்னி அப்படின்னா என்னுடைய, ஓகே, சாரி பூஞ்சி அப்படின்னா முதலீடு, அதாவது கேபிட்டல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகே,
அப்படி சாரி பூஞ்சி லகாதுங்கன்னா என்னோடய மொத்த முதலீட்டையும் நான் போட்டுருவேன், பிஸ்னஸில் போட்டுருவேன் அப்படின்ட்டு அர்த்தம்.
ஸோ நான் எனது மொத்த முதலீட்டையும் தொழிலில் போடுவேன். ஹிந்தியில் मैं बिज़नेस में अपनी सारी पूंजी लगा दूंगा அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஞ்சி அப்படின்றதாங்க நம்மளோட முதலீடு நம்ம சொல்கிறாங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அந்த அமௌண்ட்டை ஹிந்தியில் பூஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கிலீஷில் I will invest all my capital in the business. பார்த்தீங்களா, கேபிட்டல் வந்திருக்கு. ஸோ இதை ஹிந்தியில் பூஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். நான் எனது மொத்த முதலீட்டையும் தொழிலில் போடுவேன். ஹிந்தியில் मैं बिज़नेस में अपनी सारी पूंजी लगा दूंगा. என்னோடய தொழிலில் என்னோடய மொத்த முதலீட்டையும் நான் என்ன செஞ்சிருவேன், தொழிலில் போட்டுருவேன். ஹிந்தியில் मैं बिज़नेस में अपनी सारी पूंजी लगा दूंगा. இங்கிலீஷில் I will invest all my capital in the business. அடுத்து எல்லா பணமும் செலவழிந்து விட்டது. எல்லா பணமும் என்னாச்சு, செலவாயிடுச்சு. எல்லா பணமும் செலவாயிடுச்சு. ஹிந்தியில் சப் ருப்பே கர்ச்ச ஹோகயே. சப் ருப்பே கர்ச்ச ஹோகே. சப் ருப்பே அப்படின்னா எல்லா பணமும் அப்படின்ட்டு அர்த்தம். கர்ச்சு அப்படின்னா செலவு. ஆல்ரெடி நம்ம இந்த வேர்டை பார்த்துருப்போம். ஸோ செலவழிந்து விட்டது அப்படின்றப்போ கர்ச் ஹோகயே அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் all the money has been spent. எனக்கு 100 ரூபா கடன் கொடுங்க. இந்த வேர்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பாஸ்கிட்டே யார்கிட்டயாவது கேட்கணுன்னா எப்படி கேட்கலாம் ஹிந்தியில் அப்படின்னா, எனக்கு 100 ரூபா கடன் கொடுங்க. ஹிந்தியில் क्या आप मुझे 100 रुपया उधार देंगे. क्या आप मुझे நீங்கள் எனக்கு, 100 ருப்பியா அப்படின்னா 100 ரூபாய் அப்படின்ட்டு அர்த்தம். உதார் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், கடன். உதார் தேங்கே கடன் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ எனக்கு 100 ரூபாய் கடன் கொடுப்பீங்களா ஹிந்தியில் क्या आप मुझे 100 रुपया उधार देंगे. இங்கிலீஷில் can you lend me a 100 rupees. Can you lend me a 100 rupees. இதுவே ஹிந்தியில் क्या आप मुझे 100 रुपया उधार देंगे. உதார் அப்படின்னா கடன். ஓகேவா? நான் நிறைய பில்களுக்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கு. நான் நிறைய பில்லுக்கெலாம் இன்னும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஹிந்தியில் முझे கை பிலோं का पैसा चुकाना है. முझे கை பிலோ அப்படின்னா நிறைய பில்களுக்கு அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? பைசா சுக்கானா ஹை பணம் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நான் நிறைய பில்லுக்கு பணம் செலுத்த வேண்டும். முझे கை பிலோं का पैसा चुकाना है. இங்கிலீஷில் I have to pay several bills.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேர்டோட மீனிங் தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? தெரியலனா மறுபடியும் போய் வீடியோ பாருங்கள். அண்ட் இதோட மீனிங் என்னென்னு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது எல்லாமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த நியூ நியூ வேர்ட்ஸ். ஓகே, இனிமேல் நம்ம வரப்போகிற வீடியோஸில் ஏதாவது நியூ வேர்ட்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதை நம்ம ஒரு தனியாக கடைசியில் அது கொஷின் மாதிரி கேட்போம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை நோட் பண்ணி வைக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ that அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.